மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே நகரிகல்வி இன்டர்நேஷனல் பள்ளிக்கள்ளியில் கிரிக்கெட் மைதானத்தில் ஆறு முதல் இருபத்தி மூன்று வயது வரை உள்ள சிறுவர்கள் மற்றும் சிறுமிகளுக்கு கிரிக்கெட் பயிற்சி வழங்குவதற்கான அகடாமியை சென்னை சூப்பர் கிங்ஸ் கிரிக்கெட் வீரர் பத்ரிநாத் திறந்து வைத்தார். இது தமிழகத்தின் பன்னிரண்டாவது மையமாகவும் மதுரையில் திறக்கப்படும் முதல் சூப்பர் கிங்ஸ் கிரிக்கெட் அகாடமி என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிரிக்கெட்டில் ஆர்வம் கொண்ட மாணவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் மேம்படுத்துவதற்கும் இது சரியான தளமாக செயல்படும். முன்னாள் இந்திய சர்வதேச கிரிக்கெட் வீரர் மற்றும் வர்ணனையாளர் பத்ரிநாத் நிருபர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: Madurai Diary செய்திகளுக்காக S Zakir.
First of all thanks. நான் சொன்ன மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. மதுரை வந்து கல்வி ஸ்கூ குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இங்கே ஒரு சிஎஸ்கே அகாடமி தொடங்கி வைக்கிறதுல எனக்கு மிகவுமே ஒரு ரொம்ப சந்தோஷம். நல்ல விஷயம். பன்னெண்டாவது சிஎஸ்கே அகாடமி தமிழ்நாடுல, I think தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு ஊர்லேயும் மூலை முடுக்கில் இருக்கிற ஒளிஞ்சிருக்கிற ஒரு டேலண்ட்ஸு, திறமைகளை ஆனால் ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நல்ல ஃபெசிலிட்டிஸ், நல்ல கோச்சஸ் எல்லாமே அமைச்சு தராங்க Chennai Super Kings. Chennai Super Kings மாதிரி ஒரு பிராண்டோட இன்வால்வ்டாக இருக்கிறது இந்த கிட்ஸுக்கெல்லாம் ஒரு பெரிய பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நான் நினைக்கிறேன். கூடி விரைவிலேயே இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் வர்றதுனால மதுரையிலேருந்து ஒரு ஒரு நல்ல கிரிக்கெட்டர் மிகவும் வளர்ந்து அடுத்தது சிஎஸ்கேக்கே விளாடி ஐபிஎல் விளாடி அடுத்த லெவல் இந்தியாவுக்கும் விளாடினா அதுதான் ஒரு உண்மையான வெற்றி. அந்த நாள் இன்னும் வெகு தூரத்தில் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், தொடர்ந்து நடராஜனுக்கு இந்திய அணியில் இடம் கிடைக்காம இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழக வீரர்களுக்கு ஒரு இடம் கிடைக்காம இருக்கு தொடர்ந்து இந்திய அணியில். அதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை சார், இது நீங்கள் அகாடமி பற்றி ரிலேட்டட் கொஸ்டின்ஸாக கேட்க முடியும்.
அகாடமி ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் மட்டும்.
அதான் இது வந்து எப்படின்னா நம்ம மதுரை மதுரையில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸு இவங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே அந்த மாதிரி
இது வந்து இந்தியன் கிரிக்கெட்டை வந்து பற்றி கம் ஆமாம்
சூப்பர் கிங்ஸ் கிரிக்கெட் அகாடமி பற்றி.
நம்ம இல்லை, அது யாருனாலையுமே ஆன்சர் பண்ண முடியாது சீரியஸ்லி
ஆமாம், யாராலையும் ஆன்சர் பண்ண முடியாது.
இல்லை சார், இப்போ உள்ள இளைஞர்கள் எப்போ உதைக்கல இல்லை செல்ஃபோனை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ உள்ள இளைஞர் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார். அதுக்குமே ஏன்னா அது
இல்லை இல்லை
இல்லை, இது சாதாரண சார் சொல்லலாம்.
எனக்கு எனக்கு என்ன சொல்கிறது,
இல்லை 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 சார், இப்போ கிரிக்கெட்டில் சாதிக்கிறது எப்படி
ஆ
இல்லை சார்,
ஆ சாதிக்க அதை பற்றி
சாதிக்கலாம் சார்? இல்லை, இன்றைக்கு வர்ற இளைஞர் வந்து எப்படி சாதிக்கலாம்
இல்லை நீங்கள் செல்ஃபோன் சொல்கிறாரு இல்லையா?
ஓகே.
ஸோ
அதை சொல்லுங்க சார். இன்றைய வருங்காலத்தில் எப்படி உங்களை மாதிரி ஆகலாம், சாதிக்கலாம் வழி என்ன?
ஆ எப்படி அதுக்கு தான் ஸ்டூடெண்ட்ஸ் பற்றி பேசுறீங்க.
உழைப்பு தாங்க ஒரே ஒரு விஷயம். I think நீங்கள் உங்கள் கேட்குற கேள்விகள் எல்லாத்துக்குமே ஒரே பதில் எனக்கு தெரிஞ்சு உழைப்பே உயர்வு. I think நான் வந்து வளர்ந்தது சின்ன வயசுலேருந்து விளாடி எனக்கு நல்லது கெட்டது எல்லாமே கற்றுக் கொடுத்தது இந்த கிரிக்கெட் தான்.
I think நீங்கள் ஒரு ஒரு ஸ்போர்ட் எடுத்துட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் வேல்யூஸ் அப்படின்றது டெஃபினட்டாக ஆட்டோமேட்டிக்காக வரும். வெற்றி தோல்வி அதை எப்படி நீங்கள் சமமாக வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிறீங்க, வளர்றீங்க அப்படின்றது தான். நான் எப்போதுமே வந்து கோச்சிங்லேயும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், வாழ்க்கையில் செட்பேக் அப்படின்றதே கிடையாது, ஃபீட்பேக் ஒண்டி தான். ஃபெயிலியர்னால் அதுலேருந்து ஃபீட்பேக் எடுத்துகிட்டு முன்னாடி போயிட்டே இருங்க. நல்லது நடந்ததுன்னா ஓகே, அதில் என்ன பண்ணீங்களோ அதையே திருப்பி பண்ணுங்கள். பட் ஃபெயிலியர் நடந்ததுன்னா ஃபீட்பேக் எடுத்துகிட்டு முன்னேறுங்க, அதுதான், அவ்வளோதான். அதுதான் நான் எல்லாருக்குமே சொல்ல விரும்புகிறேன். ஸோ அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். I think cricket எனக்கு நிறையா கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ இதான் நான் சொல்ல விரும்புகிறேங்க. I think நீங்கள் எதுலேயுமே வாழ்க்கையில் முன்னேறணும்னா ஃபுல் கமிட்மெண்ட் தேவை அண்ட் உழைப்பு டெஃபினட்டாக தேவை. உழைப்பே உயர்வு.
Sir, பெரிய அளவுக்கு லெவல் அளவுக்கு.
Sir, twenty twenty format sir, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபார்மேட் வந்த பின்னாடி இந்த டெஸ்ட் கிரிக்கெட் வரதே கொஞ்சம் வர அழிஞ்சிட்டு வர மாதிரி இருக்குது சார். டெஸ்ட்டுன்றதே கொஞ்சம் ரொம்ப குறைவாயிருச்சு முதல்.
அதுக்கு என்ன இப்போ அதனால ஒன்றும் அதனால ஒன்றும் நல்லது கெட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. I think மக்கள் நிறையா டி டுவெண்ட்டி தான் விரும்புகிறாங்க, நிறையா பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது எஸ், டி டுவெண்ட்டி இந்தியாவுக்கே பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ ஒரு இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா அந்த மாதிரிலாம் எடுத்திங்கன்னா அவங்களுக்கு டெஸ்ட் கிரிக்கெட் இன்னும் கூட நிறையா பிடிச்சிருக்கு. மக்கள் வந்து ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து பார்க்குற பொறுமை இருக்குது, அவங்க அதை நிறையா வரவேற்கிறாங்க. பட் இந்தியா பார்த்தீங்கன்னா I think more and more T twenty கிரிக்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்கு. ஏன்னா மக்களுக்கு அதான் பிடிச்சிருக்கு. நம்ம நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, நீங்கள் சொல்கிறதா மக்கள் வந்து அதை விரும்புகிறாங்க, நிறையா பார்க்குறாங்க. ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து டிவியை பார்த்து ஒரு போட்டு ஒரு மேட்சை பார்க்க முடியுது. பத்து மணிக்குள்ளே முடிஞ்சிருது. ஒரு டெஸ்ட் மேட்ச் நடுவில் மண்டே அன்னைக்கு, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒம்போதுலேருந்து அஞ்சு மட்டும் யாருக்குங்க நேரம் இருக்குது போய் பார்க்குறதுக்கு? இதுதான் ஒரு காரணம்னு நினைக்கிறேன். I think வேறு எந்த ரீசனும் இல்லை. ஸ்பான்சர்ஸ் நிறையா வராங்க, விரும்புகிறாங்க. கிரிக்கெட்டுன்றது ஒரு industry, end of the day நீங்கள் வந்து அது ஒரு நிறையா பேருக்கு ஒரு வேலை வாய்ப்பு தருது. நிறையா கமர்ஷியலாக உள்ளே வர வர அது ஒரு இண்டஸ்ட்ரி ஆகிட்டு வருது. ஸோ இண்டஸ்ட்ரி எங்கே கமர்ஷியலாக வயபிளாக இருக்கோ அங்கே தான் அதுதான் பண்ணுறாங்க. ஸோ டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டுன்றது அதுவும் ஒரு ஃபார்மேட் தான். ஒரு ஒரு ஃபார்மேட்டுக்கு அதிகம் கிடைக்கும் போது ஒரு ஃபார்மேட் கொஞ்சம் பேக் சீட் வாங்குது, டெஸ்ட் கிரிக்கெட் வாங்குது. பட் உலகம் நம்மளை சுற்றி மாறிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் கிரிக்கெட்டும் மாறிட்டு இருக்கு.
சார், இந்திய கிரிக்கெட் அணியில் வந்து தமிழர்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறது பெரிய குற்றச்சாட்டு சார்.
குற்றச்ச
இல்லைங்க, அது அது அதை பற்றி தான் சொன்ன சொல்லிட்டோம் இல்லையா? அதை பற்றி நம்ம கமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் அதில் இன்வால்வ்டே கிடையாது இல்லையா?
கோச்சிங் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் எனி ஏதாச்சும் கேட்குறதுனா.
ஆமாம், அதுக்குன்னு ஒரு.
சார், மதுரை ஸ்டூடெண்ட் பத்தி, மதுரை ஸ்டூடெண்ட்டோட மதுரையோட கிரிக்கெட் வளர்ச்சியை பத்தி, அதோட சிஎஸ்ஏ சிஎஸ்கேவோட பங்கு.
சார், இல்லை, இது மதுரைக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டர்ஃப் விக்கெட்டுங்க. ஆக்சுவலி அது ஃபஸ்ட்டு thank பண்ணும் சிஎஸ்கே அகாடமிக்கும் கல்வி இதுக்கும். டர்ஃப் விக்கெட்டுன்றது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். இங்கே போட்டிருக்கிறது மட்டும்தான் டர்ஃப். மதுரையில் இதுவரை டர்ஃப் கிடையாது. ஆக்சுவலி எங்களுக்கு வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ஸில் வந்து இது வந்து ஒரு ஸ்டார்ட் அப்பாக தான் நாங்கள் நினைக்கிறோம் ஆக்சுவலாக.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.